வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இது அமையும் நான் நம்புகிறேன். முதல்ல இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேங்க ஐயா. ஏன்னா நான் ஒரு விஷயத்த நம்பிக்கிட்டே இருக்கேன், அது நடந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னா, எதை தேடுறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் கிடைக்கும். இன்று நீங்கள் விதிக்கக்கூடிய ஒவ்வொரு விதைகளும், அதாவது உங்களுடைய எண்ணத்தை நான் சொல்கிறேன், உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் என்னென்ன விதைக்கிறீங்களோ அதற்கான ரிசல்ட்டை தான் நீங்கள் எதிர்காலமாக பார்க்க போகிறீங்க. ஆகவே இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே உங்கள் கண்களில் தென்படாது. உங்கள் காதுகளில் கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட சில காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி தெரியாது, அது சில வருடங்கள் போனதுக்கப்புறம் நம்ம யோசிப்போம், ஆஹா இந்த விஷயம் அப்போவே நம்மளை நோக்கி வந்துச்சு அப்படின்னு. ஆகவே இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இருக்க போது இந்த நேரம், இந்த காலகட்டம், இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளாக ஆக பதிவுகளுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் எல்லாருமே உரிமையாக கேட்குறீங்க, ஐயா என்னுடைய ராசிக்கு போடுங்க, என் ராசிக்கு இன்னும் நீங்கள் போடாமல் இருக்கீங்க, இந்த ராசிக்கு போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இப்போ நம்ம மேசராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இதுக்கான பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் அவர்களுக்குள்ளே ஏற்படுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி அனைவரது வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கு. இதை தான் நான் சொன்னேன் ஐயா, எதை தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் நல்லதை தேடுறீங்க, நல்ல பொருட்களும் நல்ல செய்திகளும் நல்ல கணிப்புகளும் நல்ல தகவல்களும் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்லது கொடுக்கும். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ மேசராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஏழரை சனி ஆரம்பமானதுலேருந்தே இவங்க வந்து ஒரு மனக்கலக்கத்தில், பயத்தில், குழப்பத்தில் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்காங்க. நம்மக்கிட்டே நிறைய பேர் ஆரம்பத்தில் எல்லாமே இந்த வருடம் நடந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்த இந்த சனி பெயர்ச்சியால் நிறைய பேர் வாட்ஸ்அப்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஐயா அந்த ஏழரை சனி எப்படி மாற்றத்தை கொடுக்க போகுது, சனி பகவானுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது, பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம். இப்போ அதற்கான சில விளைவுகளையும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. முன்ன இருந்த மாதிரி இல்லை. இப்போ வேலையில் சில மாற்றத்தை பார்த்துருப்பீங்க, வண்டி வாகனங்களில் கூட சில மாற்றத்தை பார்த்துருப்பீங்க, பழுதுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும், அதுக்கான செலவுகளையும் பண்ணிட்டு இருப்பீங்க. உறவுகள் ரீதியாக சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். மேசராசியில் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இது வரைக்கும் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னு உங்களை பார்த்து எல்லாமே உங்களை முன்னுதாரணமாக காட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ முன் உதாரணமாக காட்டின உங்களுக்குள்ளேயே சில வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். இது மேசராசிக்காரர்களுடைய மனதில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். முன்ன மாதிரி இல்லையே, இப்போ திடீர்னு நம்ம லைஃப் ஏதோ ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிற மாதிரி இருக்கின்ற உணர்வுகளை ஏற்படுத்தியிருக்கும். மனதளவில் ஒரு டிப்ரெஷனும் மன அழுத்தங்களும் ஏற்படுத்தியிருக்கும். சில பேருக்கு கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். இதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா க வீடு கட்ட ஆரம்பித்து இப்போ பாதியில் நின்றுட்டு இருக்கும். இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து மேசராசிக்காரர்கள் அவங்களுடைய லைஃப்பில் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மேசராசிக்காரர்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பதிவுகள் போடும்போது அவர்களே அதிர்ச்சி ஆகக்கூடிய சில அவர்களுடைய லைஃபுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய சில விஷயத்தை நம்ம சொல்லுவோம். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இவர்களுடைய எண்ணங்கள் உயர்ந்தவை. இவங்களுடைய லக்ஸரி லைஃப் வாழணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தான் எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்மளை சார்ந்து இருக்கணும், மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி கடைசியாக முடிவு நம்மளதான் இருக்கணுன்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் என்ன ஒரு தவறு பண்ணிடுறாங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒருத்தரை நம்பிடுறாங்க. அதுதான் இவங்க பண்ணுற மிகப்பெரிய தவறு. உடனே ஒருத்தரை நம்பிடுறது, அவங்கள நம்பி பெரிய பொறுப்பை கொடுத்துறது, அவங்ககிட்ட தங்களுடைய வாழ்க்கை ரகசியங்கள், இதுக்கு முன்னாடி நடந்தது, இதுக்கப்புறம் பண்ண போகிறது எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இது மேசராசிக்காரர்களுக்கு இதுதான் தவறுன்றது. அந்த நம்பிக்கை வைத்த நபர்கள் இவர்களுக்கு எதிராக மாறும்போது இவங்க உணர ஆரம்பிப்பாங்க. இப்போ வரைக்குமே மேசராசிக்காரர்களில் அவங்க மனசில் ஓடக்கூடிய குறுகுறுன்னு ஒரு விஷயம் இப்படி உறுத்திக்கிட்டே இருக்கும். என்னென்னா, நம்ம இந்த இடத்துல இதை பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, நம்ம இந்த இடத்துல இதை பேசாமல் இருந்திருக்கலாமோ, இவங்களை நம்ம நம்பாமல் இருந்திருக்கலாமோன்னு சில விஷயங்கள் இவர்களை அவ்வப்போது உறுத்தி கொண்டே இருக்கும் தற்போதைய காலகட்டம். அதை கடந்து தான் இப்போ மேசராசிக்காரங்க தன்னுடைய லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய, அதாவது மேசராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்க தேவைக்கு தான் உங்களை தேடுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மற்ற நேரங்களில் நீங்கள் இருக்கீங்கன்றதே மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து யாருக்கு இம்பார்ட்டன்ட் தரணுமோ அவங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டீங்க. தேவையற்ற நபர்களுக்கு, அவங்க தேவைக்காக உங்களை பயன்படுத்திக்கிறவங்களுக்கு நீங்கள் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நேரத்தையும் காலத்தையும் அவங்களுக்கு செலவு பண்ணி அப்புறம் ஏமாற்றத்தை பார்த்து பிறகு ஒரு மன அழுத்தத்துக்கு போயிருப்பீங்க. மேசராசிக்கார நண்பர்களே, பெரும்பாலும் எல்லாரும் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆக மாட்டாங்க. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு மிக குறைவான நபர்கள் தான் உங்ககிட்ட கனெக்ஷனில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இழுப்பறியாக இது வரைக்கும் இருந்த நிலைமைகள் எல்லாமே இனி மா மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நல்லது நடக்கும். நேர காலம் எடுத்துக்கும். நம்ம இந்த பிரபஞ்சம் ரீதியாக சொல்லக்கூடிய சில தகவல்களோட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஐயா நான் ஒரு பத்து நாளாக ஃபாலோ பண்ணுறேன் நீங்கள் சொன்னதை, அதாவது நல்ல நல்ல எண்ணங்களாக மனசில் விதைக்கிறேன், பத்து நாளில் எந்த மாற்றமும் தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா, இதுக்கான ரிசல்ட்டு படிப்படியாக தான் கிடைக்கும். நான் அதை நான் நல்லா நான் நீங்கள் நான் தெளிவாக நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்லது விதைக்கிறீங்க, நல்ல எண்ணத்தை நினச்சி நினச்சி பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்ட் செட்டு மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. என்ன தெரியுங்களா ஆகும்? ஆரம்பத்தில் தேவையற்ற நபர்களிடமிருந்து விலக ஆரம்பிப்பீங்க. புரிஞ்சுக்கோங்க நல்லா. அப்புறம் என்னென்னா, உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்கள் மற்ற யார் மைண்டு my வேறு யாரை பற்றின மைண்ட் செட், வேறு யாரை பற்றின எண்ணங்களுமே உங்கள் மைண்டுக்கு வராது. நிஜமாக தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடன் இந்த ஈர்ப்பு விதிக்கு நீங்கள் கனெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னாவே எப்படி வேலை செய்யும், உங்களுடைய அடுத்த நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்கான அந்த தேடலுக்கான நேரத்தை முழுமையாக செலவு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் ஊரில் பண்டிகையே நடக்குதுனாலும் பண்டிகைக்கு போக மாட்டீங்க. உங்களுடைய வேலை என்ன, நீங்கள் எதை சாதிக்கணும், அதுக்கான நேரமாக தான் இதை நான் பார்ப்பேன். சாதித்து விட்டால் தினம் தினம் எனக்கு பண்டிகை அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, நேரத்தையும் காலத்தையும் தேவையற்ற நபர்களிடம் செலவு செய்யவே மாட்டீங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த சேஞ்சஸ்லாம் வரும் உங்களுக்கு. இந்த சேஞ்சஸ்லாம் வரும். ஏன்னா நிறைய பேர் இந்த பிரபஞ்சம் ரீதியாக நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு விதி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா எப்படிங்கள எப்படிங்க ஐயா மாற்றங்கள் இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு அது டவுட்டாகவே இருக்குன்னு. ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதுதான். என்னென்னா, நெகட்டிவாக பேசுகிற நபர்களையெல்லாம் உங்களை பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்காது. அவங்க அவங்க பேச்சுக்கு நீங்கள் ஒரு நொடி கூட செவிசாய்க்கவே மாட்டீங்க. தனியாக பேசிட்டுன்ட்டு கிளம்பி போயிடுவீங்க. இந்த நெகட்டிவாக பேசுகிற வேலையே எங்கிட்ட ஆகாதுன்னு பேச ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் சூழ்நிலை நல்லபடியாக மாறுன்ற ஒரு தீர்க்கமான முடிவு உங்கள் ஆழ் மனசில் விழும். ரொம்ப அசைக்க முடியாத முடிவாக இருக்கும். அது நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட் நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் தீர்க்கமான ஒரு நம்பிக்கை உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக விழும். ஆழமாக விழுந்ததை நீங்கள் வந்து யாராவது வந்து இல்லை உன் லைஃப் இப்படி தான் சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இல்லை என் லைஃப் நல்லா தான் வரும், எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, எனக்கு அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கைக்கு போயிடுவீங்க. அந்த ஆழமான நம்பிக்கைக்கு போயிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அதற்கான தேடல் உங்ககிட்ட ஆரம்பமாயிரும். அப்போ தான் பாருங்கள், உங்கள் கண்ணில் பல நபர்கள் படுவாங்க. அதுக்கான நபர்கள், அதாவது முன்னேற்றத்திற்கான நபர்கள். அதே போல் நீங்களும் உங்கள் கண் முன்னாடி இருந்த இது வரைக்கும் கவனிக்காத பல நல்ல விஷயங்களை இப்போ கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரமாவது நீங்கள் அமைதியை தேடக்கூடிய நபராக மாறுவீங்க. இந்த இந்த அறிகுறிகள்லாம் இருக்கும் உங்ககிட்ட. அமைதியை தேடுவீங்க. யாராவது சத்தம் போட்டு பேசினா கூட உங்களுக்கு பிடிக்காது. அமைதி என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கையில் எடுப்பீங்க. அந்த ஆயுதம் நல்லதை மட்டுமே செய்வதற்காக உங்களை மாற்றும். சரிங்களா? அமைதியாக கண்களை மூடி, நீங்கள் கண்களை மூடி அமைதியாக இருந்தாலும் சரி, அல்லது கண்களை திறந்து நீங்கள் பாட்டுக்கும் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே ஆழமாக அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்போ என்னென்னா, ஒரே ஒரு விஷயந்தான் இங்கே ப்ராக்டிக்கலாக. நீங்கள் ஒருத்தருக்கு நல்லது பண்ணுன்னு நினச்சா கூட இங்கே நீங்கள் நல்ல நிலைமையை அடைஞ்சாதான் இங்கே யாருக்குமே நல்லது பண்ண முடியும். அதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் நல்ல நிலைமையை அடைந்து விட்டீர்கள் என்றால் எல்லாருக்குமே நல்லது பண்ணலாம். அப்போ தான் உங்களால் எல்லாருக்கும் நல்லதே பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தரணும்னா கூட நம்ம கையில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வேணும், இருந்தால் தான் அதை பண்ண முடியும். நீங்கள் இங்கே வந்து இப்போ பல பேர் சொல்லலாம், அது சில சில பேர் படத்தில் வர வசனங்கள்லாம் பேசலாம். ஆனால் சா சா நடைமுறையில் சாத்தியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஐயா, நீங்கள் நாளுக்காக சம்பாரிச்சாதான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் இங்கே எது உண்மையோ அதை நம்புங்க. முதல்ல நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக முதல்ல நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டடியாக நில்லுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்றவங்களுக்கான விஷயத்தையும் யோசிக்க முடியும். அப்படி நீங்கள் நீங்கள் ஸ்டடியாக இல்லாமல் மற்றவங்களுக்காக நீங்கள் என்ன யோசிச்சாலும் கடைசியாக கிடைக்கிறது என்னன்னா, யாருக்காக யோசிச்சிங்களோ அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு சில அவப்பெயர்கள் தான் வரும்.
இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு நிறைய பேத்துக்கு. இது மேச ராசிக்காரர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ விஷயத்த சொல்கிறேன்னா, இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்க்குறப்ப எல்லாரும் சொன்ன விஷயங்கள் தான் இது எல்லாமே. உங்களுக்கு இதெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? இனி வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் நல்லபடியாக பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆக ஆளாகாமல் நீங்கள் இருக்கணும். அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம், யார் விஷயத்தையும் மைண்டு கொண்டு வரக்கூடாது. அவங்க அதை பேசிட்டாங்க, இதை பேசிட்டாங்க, நம்மளை கேவலப்படுத்திட்டாங்க, நம்மளை வந்து இப்படி பேசிட்டாங்க, திட்டிட்டாங்க, இதை நான் எப்படி சும்மா விடுவேன் அப்படிலாம் நீங்கள் இந்த நேரத்தில் அதுக்கான ரியாக்ஷனே கொடுக்காதீங்க. ஐயா, லைஃப்பில் நீங்கள் எப்படி தெரியுங்களா ஒருத்தருக்கு பதிலடி தரணும்? அவங்கள போய் நேரில் போய் அடிக்கிறதோ திட்டுறதோலாம் பதிலடியே கிடையாது. நீங்கள் உங்களுக்கான அடுத்தடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுத்து நீங்கள் படிப்படியாக ஏறுறீங்க பார்த்தீங்களா, அது நான் நிஜமாக சொல்கிறேன், உங்கள் பின்னாடி பேசினவங்களாம் சத்தியமாக ஓடி போயிடுவாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. ஒன்று உங்கள் பின்னாடி வந்து நின்றுவாங்க, இல்லைன்னா அவங்க முகத்தில் முழிக்க கூட ஒரு ஒரு தைரியம் இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. இங்கே நிறைய பேர்த்துக்கு அந்த விஷயங்கள்லாம் லைவாக நடந்திருக்கு. ஏன்னா நம்மக்கிட்டே வந்து நிறைய பேர் ஜாதகங்கள் பார்த்த நபர்கள்லாம், ஐயா என்னுடைய லைஃப் என்ன ஆகும்னு தெரியல, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்குன்னு சொன்னவங்கள்ட்டெல்லாம் நம்ம சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஐயா ஜாதகத்திலே சில குறைகள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் நாளுக்கு உங்களுக்கான எதிர்காலம் நல்லா இருக்குன்றதை முழுமையாக முதல்ல நீங்கள் நம்புங்க. ஒரு விஷயம் அங்கே இல்லைன்றதுக்காக நீங்களும் இல்லைன்னு உட்காந்துட்டீங்கன்னா அது இல்லைன்னு தான் ஆகும். முடிஞ்சளவு போராடி ஒரு மனிதனாக நம்ம எவ்வளவு நல்லது கொண்டு வர போராட முடியுமோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். இங்கே முயற்சி எடுக்காத மனிதன் மட்டும்தான் தோற்பான். முயற்சி எடுத்து தோற்கக்கூடிய நம்ம மனிதனுக்கு அது தோல்வி கிடையாது, அதுதான் அவனுடைய ஆரம்ப வெற்றி. முயற்சி எடுத்து ஒரு மனிதன் ஃபெயிலியர் ஆகணும்னா அது ஃபெயிலியர்ன்ற வார்த்தையே கிடையாது அந்த இடத்துல. சரிங்களா? அது தோல்வியே கிடையாது. அதுதான் கடவுள் அவருக்காக கொடுக்கக்கூடிய முதல் படி ஏறி நிற்க. சரிங்களா? இங்கே முயற்சி எடுக்காதவர்கள் தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வாழவே தகுதி இல்லாத மனிதர்களாக மாறிடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த பகுதி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். நீங்கள் சக்ஸஸ் ஆகிறீங்களோ ஃபெயிலியர் ஆகிறீங்களோ மேட்ரே கிடையாது, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் முயற்சி எடுத்தீங்களான்றது மட்டும்தான். அவை இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் இருக்குன்றனால அங்கங்கே சில தாமதங்கள் ஏற்படும் தான், தடைகள் ஏற்படும் தான், ஒரு மன சஞ்சலங்கள் இருக்க தான் செய்யும், தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் பார்த்து நம்ம லைஃப் இப்படி தான், ஐயோ முடிஞ்சிருச்சு, இனிமேல் லைஃப் அவ்வளோதான்லாம் நீங்களாக முடிவு பண்ணிடாதீங்க. நிறைய நல்லது இருக்குது, அதை நீங்கள் முதல்ல நம்புங்க. உங்கள் மனக்கதவை திறந்து நல்லது உள்ளே வர்றதுக்கு நீங்கள் வழிவிடுங்க. அது தானாக உள்ளே வரும், உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தும், அந்த அதிர்வலைகள் வேலை செய்யும். இப்படி தான் இப்போ என் பேச்சுக்கள் எப்படி வந்து கேட்டுட்ருக்கீங்க நீங்கள், இந்த பதிவு எப்படி உங்கள் கண்ணில் பட்டுச்சு? ஐயா இதுதாங்க உங்களுக்கான சிம்டமே, இதைத்தான் நான் சொன்னேன்.
இப்போ இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டதே நீங்கள் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்க போகிறீங்க. அதற்கான தேடல் உங்ககிட்ட இருக்குது, அந்த ஈர்ப்பு விதி உங்ககிட்ட வேலை செய்யுது. அதனால தான் இந்த பதிவு. இப்போ இந்த பதிவு முடிச்சுட்டு நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், இதே போல் பாசிட்டிவான வீடியோக்கள் உங்கள் கண்ணில் பட ஆரம்பிக்கும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த பதிவு பார்த்து முடிச்சுட்டு யூடியூப்லேருந்து வெளியே போயிட்டு திரும்ப யூடியூப் யூடியூப்குள்ளே வாங்க. அப்போ அங்கே பாருங்கள், நீங்கள் உள்ளே வந்த உடனே உங்கள் கண்களில் படக்கூடிய பெரும்பாலான வீடியோக்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வீடியோக்களாக தான் இருக்கும். அப்போ பாருங்கள், உங்களை கடவுள் அதுக்கு தான் வழி நடத்தி கொண்டு போக போகிறார். இந்த பிரபஞ்சம் அதை தான் உங்களுக்கு உணர்த்துது. பிரபஞ்சம் உணர்த்துவதை உணரக்கூடிய மனிதன்தான் அசைக்க முடியாத வெற்றியை பெறுகிறான். தொடர்ந்த வெற்றியை, தொடர் வெற்றியை. இங்கே நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, அங்கே நிலச்சி நிற்கணும், அதுதான் இங்கே ரொம்ப பெரிய விஷயம். ஆகவே மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் சனி பகவான் வழிபாடு மேற்கொள்ளுங்க. சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளுங்க. காகத்திற்கு தினமும் காலையில் உணவு வைங்க. பித்ருக்களை வணங்குங்கள் மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். மனதை சாந்திப்படுத்தி அமைதியாக மனதை மனசை வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணி அமைதியாக நல்ல இது அதிர்வலைகளை ஈர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்குற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.